ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்களோட ஆரூஸ் அகாடமியில் வந்து நாங்கள் காலையில் மில்லட் கிளாஸ் வந்து எடுத்தோம். அந்த மில்லட் கிளாஸில் வந்து ஒரு இருபது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கலந்துட்டாங்க. அந்த இருபது பேருக்கு இன்றைக்கி நாங்கள் என்ன கிளாஸ் எடுத்தோம்னா கேட்டிங்கன்னா, மில்லட் லட்டூஸ் எந்த மாதிரி செய்கிறது, அதே மாதிரி கருப்புளுந்தில் லட்டு செய்கிறது, அப்புறம் வந்து சீட்ஸ் லட்டு, நட்ஸ் லட்டு, முருங்கைக்கீரையை வச்சு லட்டு செய்கிறது, இந்த மாதிரி லட்டு வெரைட்டி செய்கிறது வந்து இன்றைக்கி நாங்கள் கற்றுக் கொடுத்தோம். அதை எல்லாமே செஞ்சுட்டு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு இந்த லட்டெல்லாம் செஞ்சு வீடியோஸ், ஃபோட்டோஸை அனுப்பிச்சிருக்காங்க. இதை இதுக்கப்புறம் நாங்கள் வந்து இந்த லட்டை எப்படி பேக்கிங் பண்ணுறது, எப்படி கொரியர் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நாங்கள் இதை கற்றுக் கொடுப்போம். அடுத்தடுத்து டெய்லி ட்ரைனிங்கில் கற்றுக் கொடுப்போம். மூணு நாள் ட்ரைனிங் முடியும் போது நாங்கள் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுத்துருப்போம். கம்பெனி பேர் வைக்கிறதுலேருந்து என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வாங்கணும், அது எல்லாமே கற்றுக் கொடுப்போம். நன்றி. இது எல்லாமே இன்றைக்கி கிளாஸ் அட்டன் பண்ண என்னோடய ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக்கு. ஏன்னா அவங்க எல்லாரையுமே நான் அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிட்டு தான் இருக்கேன். இதே மாதிரி ட்ரைனிங் உங்களுக்கும் தேவைன்னா என்னோடய காண்டாக்ட் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள்.